சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
நாட்டில் என்னதான் பொண்ணை பத்தி பெருமையா பேசினாலும் நடக்கிற தப்பு மட்டும் குறையவே மாட்டேங்குது.
ஆமாம், இப்போ நடந்துட்டு இருக்க சம்பவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களை புனிதன்றாங்க, அது இதுன்றாங்க, பெண்களுக்கு சம மரியாதை கொடுக்கணுன்றாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் மட்டும் தொடர்ந்து நடக்குது. அந்த குற்ற சம்பவங்களுக்கு எதிராக புகார்கள் கொடுத்தா அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லீக் ஆகிற வேலையெல்லாம் நடக்குது.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் என்சிஆர்பி ரிப்போர்ட் படியே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் வந்து கிரைம் நடக்குதுங்கிற மாதிரி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ என்னாச்சுன்னு தெரியாது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்ன கிரைம் ரேட்டுன்னு இன்னும் நமக்கு அப்டேட் கூட பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ என்ன ஸ்டேஜ்ல நம்ம இருக்கோங்கிறத யோசிச்சு கூட பார்க்க முடியல.
சரி, இந்த இந்த பெண்களுக்கு எதிரான கிரைம்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் எது எதெல்லாம், அதாவது எந்த செய்கை எந்த செயல்லாம் கிரைம்ஸு, இதில் எதெல்லாம் நடந்தாக்கா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்?
ஒரு பொண்ணோட சுதந்திரத்தை தடை பண்ற மாதிரியோ, அவங்கள வந்து பின்னாடி வந்து ஃபாலோ பண்றாங்கிற போதோ, அவங்களோட மரியாதையை இல்ல மதிப்புக்கு ஏதாவது இழிவுபடுத்துற மாதிரி நடந்தாலோ, இப்போ நடக்கிற மாதிரி சமூக குற்றங்கள் நடந்தாலோ, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் இந்த மாதிரி நடந்தாலோ, இதெல்லாம் கிரைம் அகேன்ஸ்ட் விமன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வந்துரும். Offences against women and children அப்படிங்கறத சாப்டர் ஃபைவ் ஆஃப் பிஎன்எஸ் ஆக்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க, which include sexual offences also.
பெண்களுடைய சேஃப்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்துட்டு என்னென்ன மாதிரியான செயல் திட்டங்களையும் சட்ட திட்டங்களையும் உருவாக்கி வச்சிருக்காங்க?
ஒரு பொண்ணை தப்பா உருவகப்படுத்தினாலோ, விளம்பரப்படுத்தினாலோ, இல்ல வேற எதையாவது வச்சு கம்பேர் பண்ணி அவங்கள இழிவுபடுத்துற மாதிரி இருந்துச்சுன்னா Indecent Representation of Women Prohibition Act nineteen eighty six படி அவங்கள தண்டிக்க முடியும். ஒர்க் பிளேஸ்ல ஏதாவது ஒரு பொண்ணுக்கு ப்ராப்ளம் இருந்தது, அவங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா Prevention Prohibition and Redressal Act two thousand thirteen இருக்கு, அதை வச்சு அவங்கள தண்டிக்க முடியும். ஒரு குடும்பத்துல கணவன் மூலமாவோ இல்ல அவங்களோட குடும்பத்தினர் மூலமாவோ உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் ஏற்படுத்தினா, அவங்கள வந்து தற்கொலைக்கு தூண்டுற அளவு உங்களை பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா Domestic Violence Act two thousand five படி உங்களால அவங்கள தண்டிக்க முடியும்.
சரி, ஒரு பொண்ணு தனக்கு எதிராக வந்துட்டு அநியாயங்கள் நடக்குது, தனக்கு வந்துட்டு உரிமைகள் மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படும் போது அந்த பெண் எங்கெங்கெல்லாம் போய் புகார் கொடுக்க முடியும்?
விமன் ஹெல்ப்லைன்ஸ் இருக்கு. Women helpline number one eighty one இருக்கு. நீங்க எப்போ வேணாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த நம்பர் செயல்படும். நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சேஃப்டிக்கு கவர்மெண்ட் பார்த்துக்கும். Tamil Nadu State Commission for Women அப்படின்னு ஒரு கமிஷன் இருக்கு விமனோட வெல்ஃபேருக்காக. நீங்க அங்க சேப்பாக்ல போய் நீங்க அவங்க அட்ரஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான தீர்வு அங்க கிடைக்கும். அதுக்கு நீங்க ஃபோன் மூலமாவும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசலாம். அவங்களோட phone numbers two eight five nine two seven five zero, two five double five double one double five. இது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கமிஷன் ஃபார் விமனோட ஹெல்ப்லைன் நம்பர். அடுத்து போலீஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும் ஹண்ட்ரட். நீங்க ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணாலும் உங்களுக்கு தேவையான உதவி உங்களுக்கு உடனே கிடைக்கும். விமனோட ஹெல்ப்லைனுக்குன்னே தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்பெசிஃபிக்கா ஒரு நம்பர் அலாட் பண்ணியிருக்காங்க, ஒன் ஜீரோ நைன் ஒன். இது நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம் இதை பத்தி. நீங்க இந்த நம்பருக்கு டயல் பண்ணாலும் உங்களுக்கு உண்டான என்ன சேஃப்டி மெஷர்ஸும் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும்.
சரி, வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி உணர்றாங்க, இல்லை யாராவது வந்து ரெண்டு பேர் அவங்க அந்த பொண்ணுகிட்ட தகராறு பண்ணாங்கன்னாக்கா அவங்க உடனடியாக ஃபோன் பண்ணி பண்ண முடியாது.
அப்படிப்பட்ட சூழல்ல அந்த பொண்ணு என்ன செய்யணும்?
காவல் உதவி ஆப் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு புது ஆப் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க விமனோட சேஃப்டிக்காக. நீங்க அந்த ஆப்ல போயிட்டு உங்க ஃபோன் நம்பர் கொடுத்து உங்க டீடைல்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி நீங்க யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற உங்க ரிலேட்டிவோ உங்க ஃப்ரெண்டோ அவங்களோட நம்பர்ஸும் கொடுத்துக்கலாம். போலீஸ்க்கும் உடனே போய் கம்யூனிகேட் ஆகும். ஸோ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் உங்களுக்கு அவங்க உடனே வந்து உங்களுக்கு அட்ரஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆப்ல போய் நீங்க உங்க டீடைல்ஸ் கொடுத்து என்டர் பண்ணாலும் உங்களுக்கு தேவையான உதவி உடனே கிடைக்கும். நீங்க உங்களால ஃபோன் பண்ணி சொல்ல முடியல, அந்த மாதிரி எமர்ஜென்சில இருக்கீங்க, சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஆப்ஸ் மூலமா நீங்க எஸ்ஓஎஸ் பட்டன் பிரஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான உதவி உங்களுக்கு தேவையான நேரத்துல வந்து சேரும். இன் ஜென்ரல் பேச முடியாதவங்க, காது கேட்காதவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க சுச்சுவேஷன்லயும் சரி, இன்கேஸ் நம்மளால வாய் விட்டு நமக்கு ப்ராப்ளம் இருக்கு, நம்மளுக்கு ஹெல்ப் வேணும்னு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாதவங்களும் சரி, இங்க இந்தியால இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிக்னல்ல காமிச்சு எனக்கு ஹெல்ப் வேணும்னு காமிக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு போஸ்டர்ஸும் இல்லை. ஆனா கனடால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தனக்கு ஹெல்ப் வேணும், எனக்கு த்ரெட் இருக்கு அப்படிங்கிறவங்க ஜெஸ்டர்ஸ் மூலமா காமிக்கலாம் அப்படின்னு கனடால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்படி கையை தூக்கிப்பாங்களாம், இப்படி ஒரு தம்ப உள்ள வச்சு கட்டவரல உள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு நாலு விரலும் அந்த கட்டவிரல் மறைச்சு காமிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறத இன்டைரக்டா பக்கத்துல இருக்கவங்க கிட்ட ஹிண்ட் பண்ணி காமிக்கிற மாதிரி. சோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜெஸ்டரை தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னா சொல்ல முடியாத நேரங்கள்ல நமக்கு பயம் இருக்கிற மாதிரி நேரத்துல எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
சரி, இந்த இந்த பெண்கள் மீதான குற்றங்களுக்கு வந்துட்டு என்னென்ன குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனைகள் வந்து கொடுக்கப்படுது?
I P C section three seventy five படியும் சரி, பிஎன்எஸ் செக்ஷன் சிக்ஸ்டி நைன் படியும் சரி, ஒருத்தர் உங்களுக்கு வேலை வாங்கி தரணும், உங்களுக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கறணும், இல்ல உங்களுக்கு ப்ரொமோஷன் வாங்கி தரணும், இல்ல உங்களுக்கு நான் தான் அப்படின்னு அவரோட சொந்த ஐடென்டிட்டியை மறைச்சு உங்களை வன்புணர்வு செஞ்சாங்க அப்படின்னா நான் இப்ப சொன்ன செக்ஷன்ஸ்ல வந்து அவங்களுக்கு டென் இயர்ஸ் ஜெயில் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுப்பாங்க, ஃபைனும் அவார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கிரிமினல் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி உங்களை ஏதாவது செயல்படுத்த வைக்கிறாங்க, இல்ல உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை செய்ய வைக்கிறாங்க, இல்ல உங்க மானபங்கப்படுத்த ட்ரை பண்றாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து அசால்ட் அப்படிங்கிற ஒரு குற்றத்தின் கீழே வரும். இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை அப்படின்னா மினிமம் த்ரீ இயர்ஸ்ல இருந்து செவன் இயர்ஸ் வரைக்கும் இம்ப்ரிசன்மெண்ட் கிடைக்க சான்சஸ் இருக்கு. அவங்களுக்கு ஃபைனும் அவார்ட் பண்ண சான்சஸ் இருக்கு. I P C section three fifty four படியும் சரி, பிஎன்எஸ் செக்ஷன் செவன்டி ஃபைவ் படியும் சரி, யாராவது உங்க தன்மானத்தை சீர்குலைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா outraging the modesty of women அப்படிங்கிற அஃபென்ஸ்ல ஃபாலோ ஆகும். ஒரு பொண்ணை அவமானப்படுத்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா I P C section five nought nine and B N S section seventy nine படி இது குற்றத்துக்குரிய செயலாகும். உங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்துல யாராவது அத்துமீறுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வாயரிசம்ங்கிற அஃபென்ஸு கீழே ஃபாலோ ஆகும். இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒரு அட்வொகேட்டா சட்டம் என்ன சொல்லுது, ஆக்ட் என்ன சொல்லுது, ஜட்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னு நம்ம என்னதான் டிஸ்கஸ் பண்ணாலும் ஒரு காமன் மேன் ஆங்கிள் நம்ம என்னதான் வந்து ஒருத்தங்க வந்து நீங்க கம்ப்ளைண்ட் தாராளமா கொடுங்க, உங்க ஐடென்டிட்டி கூட வெளியே வராது அப்படிங்கிற சட்டத்துல இருக்குன்னு நான் சொன்னாலும் கூட எஃப்ஐஆரே ஃபுல் டீட்டெயில்ஸே லீக் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு தெரியும் போது நமக்கு அது ரொம்ப வருந்தத்தக்க விஷயமா தான் இருக்கு. அதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கூட தெரியல. இது யார் மேல தப்பு, லீக் பண்ணவங்களை என்ன சொல்லணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சட்டம் இருக்கு, அதுக்கு அவங்க பார்த்துப்பாங்க. பட் ஸ்டில் ஒரு காமன் மேன் ஆங்கிள் உன்னோட மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்கு?
என்னோட மைண்ட்ல பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, இந்த எஃப்ஐஆர் லீக் விஷயமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல அவங்க வந்து என்ன சொல்றாங்க, டெக்னிக்கலா சில ப்ராப்ளம் நடந்துருச்சு, அந்த என்ஐசியுடைய போர்ட்டல்ல வந்துட்டு சில ப்ராப்ளம் நடந்ததுல லீக் ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் சொல்லி எது எப்படி இருந்தாலும் சரி, தப்பு நடந்ததுக்கு யார் யாரெல்லாம் காரணம் எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுங்க முதல்ல. அதுக்கப்புறமேட்டு அவங்க மேல என்ன நடவடிக்கை சட்டப்படி கொடுக்கணுமோ அதை வந்து கொடுக்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலா அரசாங்கம் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து பலவிதமான தன்னுடைய தீவிர கண்காணிப்பை வந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரங்கள் மட்டும் செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர, ஆனா செயல் திட்டங்கள்ல பல விஷயங்கள் அரசாங்கம் வந்து கோட்டை விட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நமக்கு வந்து தெரியுது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, காவலன் உதவி ஆப்பை பத்தி இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா இதை பத்தி பொதுமக்களுக்கு இது வரைக்குமே தெரியாம தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பெண்கள் பாதுகாப்புக்காக நாங்க இதெல்லாம் பண்ணிருக்கோன்றத நீங்க தொடர்ந்து வந்துட்டு பிரச்சாரங்கள் மூலியமா, தொலைக்காட்சிகள் மூலியமா சொல்ல வேண்டி இருக்குது. சினிமா தியேட்டர்ல எப்படி நீங்க இந்த குட்கா புகையிலை சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு பிரச்சாரம் வந்து கொடுக்கறது போலவே தொடர்ந்து இந்த பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு பிரச்சாரம், இந்த காவலன் ஆப் பத்தி எல்லாம் தொடர்ந்து வந்துட்டு நீங்க தொலைக்காட்சிகளையும் டிவிகளையும் சினிமா தியேட்டர்களையும் விழிப்புணர்வு படங்கள் போடும் போதுதான் மக்களுக்கு நிறைய போய் சேரும் அப்படின்றத சொல்லிக்கிறோம்.
தம்பதிகள் இருவராலையும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க முடியல, அவங்க வந்து ஃபினான்ஷியலி அன்னேபிளார், அவங்களால வந்து ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ணிக்க முடியல, அந்த அளவு அவங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னா அவரை விட்டு பிரிஞ்ச இன்னொருத்தர் பிரிஞ்சவங்களுக்காக இன்னொருத்தருக்காக அவங்க பணம் கொடுக்கணும், ஜீவனாம்சம் வழங்கணும் அப்படிங்கிறதான் செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ். இதை வந்து கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க லம்சம் அமௌண்ட்டை செட்டில்மெண்ட் மூலமா நீங்க பண்ணாலும் பண்ணலாம், இல்ல மாசா மாசம் கோர்ட் ஃபிக்ஸ் பண்ற அமௌண்ட்டை கோர்ட் ஃபிக்ஸ் பண்ற தேதிக்குள்ள நீங்க கொடுத்தாலும் கொடுக்கலாம்.